நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாரம் வாரம் இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறது கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன என்னென்ன கோழி உங்க வந்திருக்குங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்க நண்பர்களே. இதெல்லாம் மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. அந்த குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6000 6500 வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா குட்டியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாட்ட சாட்டமான குட்டி கொஞ்சம் நீட்டு போகாலும் கொஞ்சம் நீரான இருக்கிற குட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஒரு முன்ன பின்ன வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குட்டி வேணுங்கிற நண்பர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விடைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவையும் ரெண்டு அவையும் வச்சது. பார்த்தீங்கன்னா ஒரு டைம் முட்டை வச்சு குஞ்சு இறக்குன கோழி, பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் வச்சது கோழிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா விலைக்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முட்டை வர்க்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி இருக்குதுங்க, ஃபேன்சி கோழி, வாத்து எல்லாமே இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கோழிலாம் நிறையா வருது, வாட்டை எடுத்துக்கலாங்க. உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா கிலோ 450 ரூபா விலைக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 600 ரூவாங்க. ஒரு கோழி வந்து கிண்ணி கோழி ஜோடி 600 ரூவா விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி குஞ்சு இருக்குதுங்க. கிரிராஜாவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எடவெட்ட கோழி குஞ்சு இருக்குது. இது மாதிரி கோழி குஞ்சு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. கடக்நாத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லாமே ஃபேன்சி கோழி குஞ்சு, புறா, வாத்து குஞ்சு, எல்லா கோழி குஞ்சுமே நம்ம சந்தைக்கு வருதுங்க. நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தவங்க வாங்கியிருக்கிறாரு. ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா 13,000 ரூவாங்க. ஒரு குட்டி வந்து 6,500 விலைக்கு வாங்கியிருக்காங்க. 14,000 சொன்னாங்க. ஜோடி வந்து 14,000 சொன்னாங்க. ஒரு குட்டி வந்து 7,000 விலை சொல்லி ஃபைனலாக வந்து 6,500 விலைக்கு வாங்கியிருக்காங்க. பாருங்கள், குட்டி வந்து நம்ம இது மாதிரி நல்ல தரமான சேவல் வேணுங்கிற நண்பர்கள், நல்ல பெருவடை சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. கோழியோட சைஸு நல்லா நீட்டு போக்கு, கோழியோட சிறுசுறுப்பு பார்த்தீங்கன்னா கோழியோட லட்சணம் இதை பார்த்து தாங்க விலை நிர்ணயிக்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா 2500 ரூவாலேருந்தே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 4000, 5000, 10,000, 15,000 வரைக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொட்டை கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவன் தான் வச்சுருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. கோழி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை ஸ்டேஜுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10 சாவடைஞ்சிட்டு இருக்கிற ஸ்டேஜ் தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி பொட்டை கோழி வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க. இது மாதிரி நல்லா பெருவடை சேவலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நிறையா வருதுங்க. வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 500 சேவல் வருது. இது மாதிரி சேவல் வாங்கணும் இல்லை விற்கணுன்னாங்கன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க கோழி. கோழி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தரமான கோழியாகவே தான் இருக்குதுங்க. நம்ம கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தாலும் ரொம்ப நல்லா பெருவடை சேவல்லாம் வந்து நல்லா நீட்டு போக்கான சேவலாம் எடுத்து வந்து பெருவடை கோழிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரோட கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. நம்மக்கிட்ட விவசாயிங்க கொண்டு வந்தால் வியாபாரிங்க வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 450 500 விலைக்கு எடுத்துக்கிறாங்க பொட்டையாக இருந்துச்சுன்னா. அதே மாதிரி சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸில் இருந்துச்சு, ஒரு 3 கிலோவுக்கும் 3.5 கிலோவுக்கும் மேலே இருந்துச்சுன்னா 550, 570, 580 ரூபா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு வந்தீங்கன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா கோழியாகவும் வாங்கிக்கலாங்க, சேவலாகவும் வாங்கிக்கலாங்க. எதை வேணால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த சேவலை பிடிக்குதுங்கிறத பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டில் வேணும், இல்லை என்ன கிலோவில் வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாங்க. 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 1.5 கிலோ, 2.5 கிலோ எல்லா சைஸ்லையுமே கோழி இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் ஒரு 6 மணி 6:30க்கு வந்தாவே கோழி நிறையா கோழி வருதுங்க. பார்த்து வாங்கி எடுத்துக்கலாங்க. பெருவடை சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தாவே நல்லா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருவடை சேவலை தாங்க அதிகமாக வருது. பார்த்திங்கன்னா நல்ல மயில், காகம், கொக்கு வெள்ளை, பேடு, சுள்ளி சேவல், டை பிளாக்கு, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூதை, இது மாதிரி எல்லா ரகமான சேவலுமே வருது. வேணுங்கிற சேவல் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வான்கோழி இருக்குதுங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உயிரிட ஒரு கிலோ 450 ரூபாய்க்கு வருங்கிற மாதிரி சொன்னார். ஏதோ ஒரு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருவடை கோழிங்க. பார்த்திங்கன்னா கிலோ 450, 500 இது மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கறி பர்பஸ்க்காக அவங்க கறிக்காகவும் ஆகும், இந்த கோழிக்காகவும் வளர்ப்பு கோழிக்காகவும் பயன்படுத்திக்கலாங்க. கோழி பண்ணை வைக்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே நல்லா விடையெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பாருங்கள் நல்லா தரமான விடையாகவே இருக்குது. நல்லா பெரு விடையாகவே இருக்குதுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி விடைங்க. நல்லா பெருவட்டான கோழிங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ 3.5 கிலோ முட்டை ஸ்டேஜில் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம பார்த்து நம்ம கோழி பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. நல்லா பெருவடை சேவலாம் நிறையா சேவல் வருதுங்க. விலை பார்த்திங்கன்னா 3000, 4000, 3500, 4500, 5000 இது மாதிரி பார்த்திங்கன்னா 2500, 2000லேருந்தே கூட இருக்குது. சேவலோட வந்து நீட்டு போக்கு பொறுத்து விலை மாறுபடுங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா லட்சணம் அழகை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு வெள்ளாடு வேணும்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான ஆடெல்லாம் எடுத்துக்கலாங்க. விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிறவைங்க. விலை பார்த்திங்கன்னா 7500, 8000 சொல்லியிருக்காங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி வெள்ளாடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை எதுவும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாமே வந்து நல்லா பெருவடை கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்காக வாங்கியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாட்டு கோழிங்க. இதில் பார்த்தீங்கன்னா விடை இருக்குது, சேவலும் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல தரமான கோழிங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார், வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டு சைட்லேருந்து கொண்டு வரீங்கிறது தான் வாங்கியிருக்கு, வியாபாரிகிட்ட வாங்கலை. இது வளர்ப்புக்கு நல்ல கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வளர்ப்புக்கு நல்ல விடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விடை, நிறையா விடை இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டை கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாலும் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது மாதிரி வேணும் கோழி வேணுங்கிறத பார்த்து நம்ம கோழிக்காரர்கிட்ட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. விலை பார்த்திங்கன்னா 6000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம 6000 சொல்லியிருக்காங்கன்னா இதை நம்ம பேசி எதை முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம அந்த பண்ணை வளர்ப்பில் வளர்த்துறதுக்கு இது நல்ல தரமான குட்டிங்க. இது மாதிரி குட்டி வாங்கணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாலும் எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவிடை கோழியாகவே இருக்குது. வளர்ப்புக்கும் நல்லா தரமான கோழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி பருப்புக்காகவும் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த கசாப்பு கடைக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இது மாதிரி சேவல் வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா ஏதோ முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புறோட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து நிறையா கோழி கொண்டு வராங்க. பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா இவர் மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா வியாபாரிங்க வராங்கங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மணிக்கு நம்ம சந்தைக்கு வந்துடுறாங்க. நம்ம காட்டு சைட்லேருந்து கோழி கொண்டு வரவங்ககிட்ட பார்த்திங்கன்னா வாங்கிக்கிறாங்க. இவங்களாம் பார்த்திங்கன்னா போய் கறி கடைக்கும் இப்போ கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா அந்த கசாப்புக்கும் கடையும் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தோடனே கோழி வாங்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு 7 மணி 7:30 வரைக்கும் கோழி விற்பனை நல்லா நடக்குதுங்க. கோழி கொண்டு வரவங்கிட்ட வாங்கிக்கிறாங்க. இவரெல்லாம் பார்த்திங்கன்னா விடிகாலம் ஒரு 3-4 மணிக்கே சந்தைக்கு வந்துடுறாங்க. காட்டு சைட்லேருந்து ஒரு கோழி, 2 கோழி, 3 கோழி இது மாதிரி கொண்டு வரங்கிட்ட ரேட்டு 400, 450, 500 இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி வெயிட்டை பொறுத்து, கோழியோட சைஸை பொறுத்து விலை நிர்ணயித்து வாங்கிக்கிறாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தைக்கும் ஃபேமஸுங்க. பெருவடை கோழிக்கும் நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸுங்க. பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிலாம் இருந்து செம்மறி ஆடு, வெள்ளாடு, வெள்ளாட்டு கிடாய் எல்லாமே வந்து நம்ம சந்தைக்கு நிறையா வருதுங்க. அதிலே மதியம் பார்த்திங்கன்னா கோழியும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. நான் ஒரிஜினல் நாட்டு கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. கறிக்காக வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி வந்து பெருவடை சேவலும் நிறையா சேவல் வருது நம்ம சந்தைக்கு. வாங்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை வந்து பெஸ்ட்டான சந்தை, விற்கிறதுக்கும் நம்ம சந்தை வந்து பெஸ்ட்டான சந்தைங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெளி மாநிலத்திலேருந்து வாங்குறதுக்கு ஆந்திரா, கர்நாடகா, இது மாதிரி தெலுங்கானா, மங்களூர் இது மாதிரி பார்த்திங்கன்னா இடத்துலேருந்து நிறையா வியாபாரிங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வராங்க. பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா கோழியோட தரத்தை சைஸை பொறுத்து வெயிட்டை பொறுத்து நம்ம விலை நிர்ணயிச்சு அவங்க வாங்கிக்கிறாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. கோழியோட வந்து பார்த்திங்கன்னா சைஸு, கோழியோட தரத்தை பொறுத்து விலை மாற்றி எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 2500, 3000, 4000 இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 17,000, 20,000, 25, 12, 10,000 இது மாதிரி விலைக்கெல்லாம் கூட நம்ம சேவல் போயிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கோழியோட சைஸு நல்ல தரத்தை பொறுத்து விலை மாறுபடுங்க. எடுத்துக்கிறாங்க கோழி சேவல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தாலும் கோழி வாங்கிக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன பேசி நம்ம சேவல்காரர்கிட்ட ரேட்டு பேசி நம்ம வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிறதா இருந்தாலும் சரிங்க. பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம 2 கோழி 3 கோழி வீட்டில் வச்சு வளர்க்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா வியாபாரம் நிறைய வராங்க. கோழியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரேட்டு கொடுத்து விற்றுக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். பார்த்து நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நீங்கள் பார்க்கலைன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க. வியூஸை வரலைன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம்.